வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகான ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. அம்சமாக இருந்தது இந்த கோலம் வாசலில் பார்க்கும்போது சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட ஈஸி கலர் கோலம் சுவை சிக்ஸ் அப்படிங்கிற இன்னும் ரெண்டு சேனல் இருக்குதுங்க. சுவை சிக்ஸுங்கிறது சமையல் சேனல். இதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேங்க. ஈஸி கலர் கோலம்ங்கிறதுல கலர் கோலங்கள் வருங்க. எல்லாமே கலர் கோலமாக கொடுத்துட்ருக்குற அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே கலந்து வருங்க. உங்களுக்கு என்னோட ஈஸி கலர் கோலம் சேனலும் பிடிக்குங்க. அதில் ஈஸியான கோலங்கள், அழகான கோலங்கள் தான் கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம். ஆனால் பார்க்கறக்கு அழகாக அம்சமாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிச்சதுன்னா, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கோலம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சேனலை. இதில் இதே மாதிரி அழகான நிறைய கோலங்கள் இருக்குதுங்க, இனிமேலும் வரும் பாருங்கள். அதே மாதிரி என்னோட ஈஸி கலர் கோலம் சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.